ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எனக்கு நானும் சப்ஸ்கிரைபர் கிடச்சதுக்கு நான் ரொம்ப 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 ஹாப்பி, தேங்க்ஃபுல் ஃபார் you. இன்னும் எனக்கு நீங்கள் நிறைய சப்போர்ட் பண்ணுவீங்கன்ட்டு நம்பிக்கையோட இன்றைக்கி ஒரு ஸ்பெஷலான பிரியாணி ரெசிபி தான் நானும் சொல்ல போகிறேன். ச ஒரு நாள் நான் அதை உங்களுக்கு செஞ்சும் காமிக்கிறேன். இப்போ அதை நான் சொல்கிறேன். உலகத்துலேயே ரொம்ப ரொம்ப ஈஸியான ஃபுட்டு எதுன்னு கேட்டால் பிரியாணி தான். இது செய்கிறவங்களுக்கு ஈஸி, செய்ய தெரியாதவங்களுக்கு அது கஷ்டம். சாம்பார் சாதம் கூட லேட் ஆகும், பிரியாணி லேட்டே ஆகாது. மேக்ஸிமம் மேக்ஸிமம் பார்த்தா ஆஃப் அன் ஹவரில் சூப்பரான பிரியாணி செஞ்சிடலாம். என்ன மாதிரி பிரியாணியாக இருந்தாலும் செஞ்சிடலாம். இப்போ ஒன் கேஜி பிரியாணிக்கான ரெசிப்பியை தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஒரு ஒரு கேஜ் பிரியாணி அரிசினா ஒரு கிலோ அரிசிக்கு ஒரு கிலோ சிக்கன் எடுத்துக்கணும். சிக்கனோ மட்டனோ, எறா வந்தால் அது நம்மளுக்கு எறா பிரியாணினா தெரியாது, சிக்கன் மட்டன் மட்டும் தான் தெரியும். தெரிஞ்சது சொல்கிறேன். ஒரு கிலோ சிக்கன் ஒரு கிலோ அரிசி அப்படி ரேஷியோ பண்ணிக்கிட்டால் நூறு கிராம் வெங்காயம், நூறு கிராம் தக்காளி, நாலு பச்சை மிளகா, ஒரு கைப்பிடி அளவு புதினா, ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி. ஓகேங்களா? பட்டை நாலு, லவங்கம் நாலு எடுத்துக்கணும். அப்புறம் சிக்கன் மசாலா பத்து ரூபா பாக்கெட் ஒன்று எடுத்துக்கோங்க. அப்புறம் பிரியாணி மசாலா போடுறவங்க விருப்பமாக இருந்தால் போடுங்க, விருப்பம் இல்லாதவங்க விட்டுருங்க. அப்புறம் இருபத்தஞ்சி கிராம் இஞ்சி, இருபத்தஞ்சி கிராம் பூண்டு, ரெண்டும் சேர்த்து ஐம்பது கிராம் இருக்கணும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. தனி மிளகாத்தூள் ரெண்டு ஸ்பூனு. இவ்வளவு தான். ஃபஸ்ட்டு எண்ணெய், கோல்டு வின்னர் எண்ணெய் தான் ஊற்றிக்கணும். இது வந்து ப்ரொமோஷனுக்காக சொல்ல. நூறு கிராம் எண்ணெய் கோல்டு வின்னரை ஊற்றிக்கிட்டோம். இப்போ நாலு பட்டை நாலு லவங்கத்தையும் போட்டுக்கணும். நல்லா பொரியணும். ஏலக்காய் வேணும்னா போட்டுக்கோங்க, வேணான்னா போட தேவையில்ல. அது ஒன்றும் ஆப்ஷனல் தான். அது வந்து ஸ்மெல்லுக்காக தான் அதை போடுவாங்க. ரொம்ப விருப்பம் போட்டு தந்தாலும் போடலாம், இல்லை வேணான்னு தூக்கி போட்டுடலாம். போட்டுட்டு வெங்காயத்தை போட்டுடணும் ஃபஸ்ட்டு. எல்லோரும் வெங்காயம் போட்டுட்டு போடுவாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக செய்வாங்க. ஏன் எங்கள் வீட்டில் செய்யறது உங்களுக்கு சொல்கிறேன். வெங்காயத்தை போட்டுடணும். நீல வாக்கில் தான் கட் பண்ணணும். தக்காளியும் சரி வெங்காயமும் நீல வாக்கில் தான் கட் பண்ணணும். வெங்காயம் போடும்போதே பச்சை மிளகாவையும் கூட போட்டுங்க. எண்ணெயில் போட்டு நல்லா வதங்கட்டும். நல்லா சுருளாக வதங்கணும். அதுக்குன்னு ரொம்ப தீயவும் விடக்கூடாது, அதுக்குன்னு ரொம்ப வதங்காமல் இருக்கக்கூடாது. ஒரு மீடியமாக அப்படியே சுருண்டி வரும்பொழுது தக்காளி போட்டுருங்க. தக்காளி போட்டு நல்லா வதக்கிட்டுங்க. இதுக்கு நடுப்புற சிக்கனை கழுவி வச்சுட்டு அதில் கொஞ்சம் இப்போ நம்ம அரைச்சி வச்சுக்கிற ஐம்பது கிராம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து இருபத்தஞ்சி கிராம் ஐம்பது இருபத்தஞ்சி கிராம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை எடுத்து சிக்கனில் போட்டுருங்க ஃபஸ்ட்டு. அது கூட தனி மிளகாத்தூள் ரெண்டு ஸ்பூன்னா ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் சிக்கனில் போட்டுருங்க. ஒரு ஸ்பூன் மசாலா வந்து எண்ணெயில் வதக்கணும். அப்புறம் அப்புறம் சிக்கன் மசாலா வந்து அதேமாதிரி ரெண்டு ஸ்பூன்னா ஒரு ஸ்பூன் சிக்கனில் போட்டுக்கோங்க, ஒரு ஸ்பூன் தனியாக வச்சுக்கோங்க. ஃபுட் கலர் உங்கள் இஷ்டம், வேணும்னா போட்டுக்கோங்க, வேணாம்னா விட்டுருங்க. அப்படி ஃபுட் கலர் போடுற மாதிரி இருந்தால் ஃபுட் கலரை சிக்கனில் ஆட் பண்ணிக்கோங்க, அரிசியில் போட தேவையில்ல. போட்டுட்டு அது கூட இது எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணி தனியாக ஒரு தயிர் ஒரு பத்து ரூபா பாக்கெட்டில் பாதி தயிர் போட்டுக்கலாம். போட்டு சிக்கன் கூட நல்லா பிசைஞ்சி வச்சுடுங்க. வச்சுட்டு இது வதக்கிற நேரத்தில் இவ்வளோ வேலையும் ஆகணும். ஃபஸ்ட்டு அடுப்புக்கு முன்னாடி அரிசி அளந்து முதல்ல தண்ணியில் ஊற வச்சுடுங்க. ஊற வச்சு வச்சுட்டு இவ்வளோ வேலையுமே நம்ம செஞ்சுட்டே இதெல்லாம் செஞ்சுட்டே இருக்கணும். அதுக்கப்புறம் என்ன பண்ணுங்கள், வெங்காயம் தக்காளி எல்லாம் வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு மீதி இருக்கிறத போட்டு வதக்கிடுங்க எண்ணெயில். நல்லா அதுவும் வதங்கிடுமா. அதுக்கப்புறம் நம்ம கோட் பண்ணி வச்சுக்கிற சிக்கனை எடுத்து அதில் ஆட் பண்ணிவிடுங்க. அதுவும் போட்டு எண்ணெயிலேயே அதுவும் மு ஒரு எப்படி சொல்ல அரை பங்கு சிக்கன் வெந்துடணும். இதுலேயே எண்ணெயிலேயே வதங்கிடுமா. நல்லா வதங்கினதுக்கப்புறம் லாஸ்ட்டில் புதினா கொத்தமல்லி போடுங்க, சூப்பராக இருக்கும். புதினா கொத்தமல்லி போட்டுட்டு சிக்கன் மீதி இருக்க எல்லா மசாலா ஐட்டமும் எடுத்து பாதி பாதியாக போட்டு பாதி வச்சுட்டு எல்லாத்தையும் போட்டு ஒரு வதக்கு வதக்கிட்டு துளசி அரிசின்னு கேளுங்க கடையில், சின்னதாக இருக்கும், சீரக சம்பா மாதிரி அரிசி இருக்கும். அதை வந்து ஒன்றுக்கு ஒன்றரை ரேஷியோவில் தண்ணி ஊற்றிக்குங்க. ஊற்றிட்டு உப்பு தேவைக்கான அளவு உப்பு போட்டுங்க. அஜினா மட்டும் போட வேண்டிய அவசியம் இல்லை, இது போடாமே டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பாடு. அதை போட்டு தான் டேஸ்ட்டுலாம் கிடையாது, இது போடாமே டேஸ்ட்டாகவும் இருக்கும். போதுமா? இவ்வளவோ போட்டுட்டு உப்பு தேவையான அளவு போட்டுக்குங்க. உப்பு போட்டுட்டு கையில் கொத்தி பாருங்கள். உப்பு கரிக்கிற அளவு, ரொம்ப கரிக்கக்கூடாது, ரொம்பவும் சப்புன்னு இருக்கக்கூடாது, ஒரு மீடியமான அளவுக்கு உப்பு இருக்கணும். போட்டுட்டு மூடிடுங்க. ஒரு கொதி கொதித்த பிறகு கேஸ் அடுப்பை செய்யறது. அடுப்பில் இருந்தால் வேறு மாதிரி செய்யணும், கேஸ் அடுப்புன்னு நான் சொல்கிறேன். ஏன்னா பெரும்பாலும் நம்ம கேஸ் அடுப்பில் தான் செய்யறது. போட்டுட்டு அரிசியை வந்து நல்லா கழுவிட்டு சுத்தமாக ஒரு சொட்டு தண்ணி இல்லாத அளவுக்கு தண்ணியை வந்து வடிகட்டிக்கணும். வடிகட்டினதுக்கப்புறம் அந்த அரிசியை எடுத்து ஒலை கொதிக்கும் போது அந்த பிரியாணி மசாலா தண்ணியில் போட்டுருங்க. போட்டுட்டு ஸ்பீடில் அஞ்சு நிமிஷம் வைங்க. கொத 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 கொதன்னு சாதம் வந்ததுக்கப்புறம் அப்படியே அஞ்சு பத்து நிமிஷம் ஸ்லோவில் வச்சு தம் போட்டு வெயிட் போட்டிங்கன்னா சுவையான பிரியாணி தயார். இது ஜம்முன்னு தயிர் பச்சடி கூட வச்சுட்டு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும் பிரியாணி. இது ஹோம்மேட் பிரியாணி. ஹோட்டல் பிரியாணிலாம் போடுவாங்க, அது ஏன் நம்மளுக்கு அதுக்குள்ளே பத்தாவில, நம்ம வீட்டில் சூப்பராக செய்யலாம். அதை நான் சொன்னதை ஒரு கிலோவுக்கு நான் சொன்னது, அதுவே ஒரு அரை கிலோவாக இருந்தால் ஐம்பது கிராம் ஐம்பது கிராம்னுட்டு மா அப்படியே டிவைட் பண்ணிக்கின்னு செஞ்சு சாப்பிடுங்க, ஹாப்பியாக இருங்க. எனக்கு சப்ஸ்கிரைபர் பண்ண அந்த நானூறாவது சப்ஸ்கிரைபருக்கு ரொம்ப thanks. Bye, good afternoon.